والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழும் புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவருக்கு. சாந்தியும் சமாதானமும் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களுடைய சொல்லினையும் செயலினையும் தம்மை வாழ்க்கையிலே தவறாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபியர்கள், தாபியங்கள், தபதாபியங்கள், வாழ்ந்துவிட்ட நல்லடியார்கள், இமாம்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த சத்தத்தை எங்கெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் மீதும், நாம் அனைவரும் மீதும், இன்னும் இங்கு வர இருக்கக்கூடிய அனைவரும் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியட்டுமாக துஆ செய்தவராக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மகத்தான கருணையால கிருபையால இன்றைய தினம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஒரு அருமையான இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மஸ்ஜித் மஸ்ஜிதே முனீரா அஹ்லஹதீஸ் கடப்பூர் செங்கம் என்ற இந்த ஊரில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நாள் இஸ்லாமிய ஏற்பாடு செய்யப்பட்டு, ஒரு நாள் இஸ்லாமிய இஜ்திமா ஏற்பாடு செய்யப்பட்டு, ஏறக்குறைய பல மைல் தூரத்திலிருந்து பல்வேறு ஊர்களிலிருந்து ஆண்களும் பெண்களும் எல்லோரும் இங்கு கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அமர்வை கபூலாக்குவானாக. நம்முடைய முயற்சியை, அனைவருடைய முயற்சி அல்லாஹ் கபூலாக்குவானாக. பல மைல் தூரத்திலிருந்து நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எந்த நேரத்தையும் காலத்தையும் நமக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு தீனுடைய மஜ்லிஸில் வருவதற்கு அல்லாஹ் நமக்கு மகத்தான வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். இன்று விடுமுறை நாள். எத்தனையோ பேர் தன்னுடைய நேரத்தை எத்தனையோ விதத்துல கழிப்பதற்கு கழிப்பதற்காக திட்டமிட்டு போயிருப்பாங்க. ஆனால் நமக்கு அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிற ஒரு மகத்தான வாய்ப்பு தீனுடைய மஜ்லிஸ்ல வந்திருக்கின்றோம். இந்த மஜ்லிஸ் சாதாரண மஜ்லிஸ் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வானவர்கள் எடுத்துக்கொண்டு இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, நம்முடைய பாவங்களை மன்னித்தருக்கூடிய, நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மகத்தான மஜ்லிஸ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மஜ்லிஸ், அல்லாஹ் நம்மை பற்றி சிறப்பித்து சிலாகித்து தன்னுடைய வானவர்களை சொல்லக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக நமக்கு அல்லாஹ் தீனுடைய மஜ்லிஸில் நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், ஏற்பாடு செய்த அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறந்த முறை நடத்துவதற்காக யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் சிறந்த நற்கூலியையும் சிறந்த பாக்கியத்தையும் சிறந்த உடல் ஆரோக்கியத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தந்தருவானாக துஆ செய்வானாக.
இந்த மகத்தான இந்த இஜ்திமாவுடைய நேரத்தில் எனக்கு இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு மனக்குழப்பம், மனப்பதற்றம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதத்தில் இதை சொல்ல முடியும். இந்த மனிதனுடைய வாழ்க்கை இன்று எப்படி போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னா, யாரை பார்த்தாலும் மன நிம்மதியே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு, மன மன நெருக்கடிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வடி வயிற்றுல வயிறு கலக்கிற மாதிரி தோல் புஜங்களெல்லாம் வலிக்குது, உடலெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, இரவெல்லாம் தூக்கம் இல்லை, இரவெல்லாம் தூக்கம் இல்லை. அதே போல மன அழுத்தம் இருக்கிறது, உடல்ல நிம்மதி இல்லை, உள் உள்ளத்துல நிம்மதி இல்லை, வாழ்க்கையில நிம்மதி இல்லை, எரிச்சல் சத்தங்களெல்லாம் கேட்டால் ஒரு எரிச்சலா இருக்குது. இதே போன்ற பல காரணங்கள் மனிதர்கள் பல்வேறு விதத்தில் சொல்லிக் கொண்டே இருப்பாங்க. இஸ்லாம் நமக்கு இதற்கு நல்ல தீர்வு நமக்கு தருகிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய நேரத்தில் அதை ஒரு முஸ்லீமாக, ஒரு மூமினாக அதை எப்படி நாம் செயல்படுத்த வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு வழிகாட்டும். இன்னைக்கு பல மனக்குழப்பத்தின் காரணத்தால் மனதில் இருக்கக்கூடிய பதற்றம், மனக்குழப்பம், டிப்ரெஷன் போன்ற விஷயத்தை அவன் யாரிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோரிடத்திலும் சொல்லிக்கொண்டு அவன் அவனை பற்றி தவறான செய்தி மற்ற எல்லாருக்கும் பரப்பி இன்னும் மனசோடு இன்னும் மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலைக்கு செல்லக்கூடிய நிலை வந்து இன்று தள்ளப்பட்டிருக்கிற மனிதர்கள். எனவே இஸ்லாம் நமக்கு இது ஏன் ஏற்படுகிறது, இது ஏற்பட்டுவிட்டால் நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி இந்த சூழ்நிலையை நாம் வெற்றி பெற முடியும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில் பிள்ளைகளிடத்தில் ஒரு ஒற்றுமையோடு பேசுவதோ, கலந்து ஆலோசிப்பதோ, வீட்டுக்கு போவதற்கே பயப்படக்கூடிய ஒரு நிலை, வீட்டுக்கு எதுக்காக போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம் பரவலாக பார்க்கணும். இதற்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் இப்படிப்பட்ட நிலை இருக்கிறது? இதை போன்ற நிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் வருமா இல்லையா என்று பார்க்கும்போது அல்லாஹ் குர்ஆன்ல வரலக்கும் வந்தக்கும் விஷயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் பல்வேறு விதத்தில் சோதனை வச்சிருக்க அப்படின்னு சொல்றான். மற்ற இடத்தில் சொல்லும் போது அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாசு அன் யுத்ரகு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன் என்றெல்லாம் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நீங்கள் ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காக உங்களை வெறுமனவே அப்படியே விட்டுடும்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். இப்போ ஈமான் கொண்டவர் ஈமான் கொண்ட பிறகு முஸ்லிமான ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, அவரவருடைய சக்திக்கு ஏற்றவாறு அல்லாஹ் சோதனை தருவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த ஒரு கஷ்டமும் அளவுக்கு மீறி வராது. அல்லாஹ் அவனுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அடிப்படையில் தான் தருவான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய சக்தி உட்பட உட்பட்டு பலவிதமான நெருக்கடியான விஷயங்கள், பலவிதமான சோதனைகள், உள்ளத்தில் இருக்கக்கூடிய மன அமைதி இல்லாத பதற்றங்கள், குழப்பங்கள் எல்லாம் கொண்டு வருவான். அந்த நேரத்தில் ஒரு மூமினான அடிப்படை ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. நபிகள் நாயகம் சார்ந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும்.